அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முத்துமணி. எனக்கு தற்போது நாற்பத்தி மூணு வயதாகிறது. நான் ஈரோடு மாவட்டம் தாளவாடி அருகே உள்ள தலமலை வனசரக்கத்துக்குட்பட்ட தொட்டாபுரம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் ராமசாமி. அவர் ஒரு டாஸ்மாக் கடையில் வேலை செய்து வருகிறார். காலையில் பத்து மணிக்கு வீட்டிலிருந்து கிளம்பியவர் இரவு பதினோரு மணிக்கு மேல்தான் வீட்டுக்கே திரும்பி வருவார். என்னுடைய மகன்தான் நாகமல்லு. அவனுக்கு இருபத்தி நான்கு வயதாகிறது. அவனும் தினமும் வேலைக்கு சென்று விடுவான். அவனுக்கும் கூடிய சீக்கிரமாக பெண் பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் என நான் நினைத்தும் இருந்தேன். எனக்கு ஒரு அண்ணனும் இருக்கிறான். அவன் கோயம்புத்தூரில் வேலை செய்கிறான். அவனுடைய குடும்பமும் என்னுடைய கிராமத்தில் தான் வசித்து வருகிறார்கள். நான் தற்போது தொட்டாபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்தில் வேலை செய்து வருகிறேன். அந்த தோட்டத்திலேயே ஒரு வீடும் இருக்கிறது. அந்த வீட்டில்தான் நானும் என் கணவனும் என்னுடைய மகனும் வசித்து வருகிறோம். இப்படி எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மூன்று பேருமே வேலை செய்து வரக்கூடிய வருமானத்தில் தான் குடும்பம் நடத்தி வந்தோம். என்னுடைய கணவனும் தினமும் பதினோரு மணிக்கு மேல் வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வருவார். சாப்பிட்டதுமே தூங்கி விடுவார். எனக்கு உடம்பு சோர்வாக இருக்கிறது, டயர்டாக இருக்கிறது என காரணத்தை சொல்லி படுத்து தூங்கி விடுவார். அவருடன் நான் தினமும் உல்லாசமாக இருக்க விரும்புவேன். ஆனால் தினமும் எனக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. எனக்கோ உடல் சுகம் தேவைப்பட்டது. ஆனால் அதுவோ என் கணவனிடமிருந்து எனக்கு கிடைக்கவில்லை. நானும் தினமும் அதற்காக ஏங்கிக் கொண்டிருந்தேன். அப்போதுதான் எங்கள் கிராமத்தை சேர்ந்த குமார் என்ற விவசாய கூலி தொழிலாளியுடன் எனக்கு அறிமுகம் ஏற்பட்டது. ஒரு நாள் அவர் என்னுடைய தோட்டத்தில் விவசாய கூலிக்காக வந்தார். அப்போதுதான் அவருடன் எனக்கு பழக்கமும் ஏற்பட்டது. என்னுடைய கணவனும் காலையில் வேலைக்கு சென்று விடுவார். வீட்டில் மகனும் இருக்க மாட்டான். அதனால் வீட்டில் தனிமையில் தான் நான் இருப்பேன். இந்த சந்தர்ப்பத்தை என் நான் பயன்படுத்தி கொண்டு குமாருடன் நெருங்கி பழகி அவன் மூலமாக என்னுடைய ஆசையை தீர்த்து கொள்ள முடிவு செய்தேன். இதற்காக நான் குமாரனும் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் குமாரும் என்னுடைய வலையில் விழுந்து விட்டார். அதன் பிறகு குமாரை என்னுடைய வீட்டிற்கு அழைத்து வந்து அவருடன் தினமும் உல்லாசமாக இருந்து வந்தேன். என் கணவனிடம் எனக்கு கிடைக்காத சுகத்தை நான் குமாரிடமிருந்து பெற்றுக்கொண்டு வந்தேன். என்னுடைய வீட்டில் யாரும் இல்லாததால் இதனை நாங்கள் இருவரும் எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டோம். தினமும் என்னுடைய வீட்டில் நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருந்து வந்தோம். இந்த விவகாரமானது என்னுடைய கணவனுக்கோ என்னுடைய மகனுக்கோ தெரியாது. குமாரும் தினமும் என்னுடைய தோட்டத்தில் ஏதோ வேலை செய்வது போல வந்து என்னுடன் தனிமையில் உல்லாசமாக இருந்துவிட்டு செல்வார். இப்படியே நானும் குமாரும் ரகசியமாக ஓர் ஆண்டுகளாக உல்லாசமாக அனுபவித்து வந்தோம். ஒரு நாள் திடீரென என்னுடைய மகன் வீட்டுக்கு வந்துவிட்டான். அவன் வேலைக்கு சென்றவன் திடீரென வீட்டுக்கு வருவான் என நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அந்த சமயத்தில் நானும் குமாரும் வீட்டில் உல்லாசமாக இருந்தோம். திடீரென வீட்டுக்கு வந்த என் மகன் நானும் குமாரும் வீட்டில் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். உடனே அவன் எங்கள் இருவரையும் கண்டித்தான். அப்போதுதான் எங்கள் இருவருக்கும் உண்டான இந்த தகாத உறவு என் மகனுக்கு தெரிந்துவிட்டது. அவன் என்னை கண்டித்தான். இந்த வயசில் இது உனக்கு தேவையா? எனக்கு பெண் பார்க்கக்கூடிய சமயத்தில் நீ எனக்கு பெண் பார்க்காமல் இப்படி நீ ஒரு ஆண் சுகத்தை தேடிக்கொண்டு இருக்கிறாயே, நீயெல்லாம் ஒரு அம்மாவா என அவன் என்னை திட்டினான். அதன் பிறகு குமாரை கண்டித்து அங்கிருந்து அனுப்பினான். இனி இந்த தோட்டத்திற்கு பக்கமே நீ வரக்கூடாது, வந்தால் உன்னை நான் கொலை செய்து விடுவேன் எனவும் மிரட்டி அனுப்பி வைத்தான்.
அதன் பிறகு என்னிடம், இனி தோட்டத்து வேலைக்கு நீ யாரையுமே கூப்பிடக்கூடாது, எந்த வேலையாக இருந்தாலும் என்னிடம் சொல், நானே அந்த வேலையை உனக்கு நான் செய்து தருகிறேன் என என்னையும் திட்டினான். அதன் பிறகு தோட்டத்தில் ஏதாவது வேலை இருந்தாலும் கூட நான் என் மகனிடம்தான் சொன்னேன். அவனும் அந்த வேலையை செய்து கொடுத்து வந்தான். இந்த விவகாரத்தை என் மகன் என் த என்னுடைய கணவனிடம் தெரிவிக்கவில்லை. தெரிந்துவிட்டால் அப்பா ரொம்ப வருத்தப்படுவார் என்று நினைத்து என் தந்தையிடமும் அவன் சொல்லவில்லை. இருந்தபோதிலும் என்னால் குமாரை விட்டு பிரியவும் முடியவில்லை. குமாருடன் உல்லாசமாக இருக்கவும் நான் விரும்பினேன். கொஞ்ச நாள் என் மகன் என்னை ரொம்ப கண்காணித்து கொண்டு இருந்தான். நாட்கள் செல்ல செல்ல அவனுடைய கண்காணிப்பும் குறைந்தது. அதனையும் நான் புரிந்து கொண்டு அதன் பிறகு மீண்டும் குமாருடன் தொடர்பையும் நான் ஏற்படுத்தி கொண்டேன். மீண்டும் என் மகன் வேலைக்கு சென்ற பிறகு நான் குமாரை என்னுடைய வீட்டிற்கு அழைத்து வந்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். இது என்னுடைய மகனுக்கு தெரியாது. மகன் என்னுடைய மகன் நினைத்து கொண்டிருந்தான் நான் திருந்தி விட்டேன் என. ஆனால் நானோ திருந்தவில்லை. எனக்கு தேவையான உடல் சுகத்தை நான் மீண்டும் அனுபவிக்க ஆரம்பித்தேன். அப்போது ஒரு நாள் நானும் குமாரும் என்னுடைய வீட்டில் உல்லாசமாக இருக்கும்போது திடீரென என்னுடைய மகன் வந்துவிட்டான். வந்தவன் மீண்டும் எங்கள் இருவரையும் பார்த்து அதிர்ச்சியடைந்தான். இதனால் ஆத்திரத்தில் அவன் குமாரை அடித்து ஒரு கயிற்றை எடுத்து அவனை கட்டி போட்டான். என்னுடைய வீட்டிற்கு வந்து திருட வந்திருக்கிறான் என போலீசாரிடம் பிடித்து கொடுக்க என் மகன் முயற்சி செய்திருந்தான். அந்த சமயத்தில் மது போதையில் இருந்த குமாரோ என் மகனை கண்டபடி திட்டவும் ஆரம்பித்தான். தகாத வார்த்தைகளில் திட்டவும் ஆரம்பித்தான். இதனால் பொறுமை இழந்த என்னுடைய மகன் அருகில் இருந்த ஒரு சுத்தியலை எடுத்து வந்து குமாருடைய தலையிலேயே ஓங்கி ஓங்கி அடித்தான். அவன் அடித்த வேகத்திலேயே குமார் சுருண்டு விழுந்து துடிதுடித்து பரிதா பரிதாபமாக இருந்துவிட்டான். அதன் பிறகுதான் என்னுடைய மகன் தான் குமாரை கொலை செய்து விட்டதையே உணர்ந்தான். இதனால் அதிர்ச்சி அடைந்த என்னுடைய மகன் அடுத்து என்ன செய்வது, குமாருடைய உடலை எப்படி மறைப்பது என யோசித்தான். உடனே என்னுடைய அண்ணனின் மகனான மாதவனுக்கு ஃபோன் செய்து உடனடியாக அவனையும் வீட்டிற்கு வருமாறு அழைத்தான். அப்போது அவனிடமும் நடந்த விவரங்களையும் கூறினான். அதன் பிறகு இருவருமே யோசித்தார்கள், எப்படி குமாருடைய உடலை மறைப்பது, புதைப்பதா, எரிப்பதா அல்லது வேறு என்ன செய்யலாம் என இருவரும் யோசித்தார்கள். அப்போதுதான் என் அண்ணன் மகனான மாதவன் சொன்னான், பெசாம குமாருடைய உடலை எடுத்து சென்று வனப்பகுதியில் வீசிவிட்டு வந்து விடுவோம். ஏதாவது வனவிலங்குகள் குமாருடைய உடலை தின்றுவிடும், நாமும் தப்பித்து விடலாம் எனவும் சொன்னான். இதுதான் நல்ல யோசனையாக தெரிந்ததால் என்னுடைய மகனும் என்னுடைய அண்ணனின் மகனும் சேர்ந்து குமாருடைய உடலை சாக்கு மூட்டையில் கட்டி அருகில் இருந்த அடர்ந்த வனப்பகுதிக்கு எடுத்து சென்று மூட்டையை வீசிவிட்டு வீட்டிற்கு வந்துவிட்டார்கள். யாரும் எங்களை கண்டுபிடிக்கவும் இல்லை. நாங்களும் எங்களை யாரும் கண்டுபிடிக்கவில்லை என எங்களுடைய அன்றாட வேலைகளிலும் நாங்கள் ஈடுபட்டு வந்தோம். ஆனால் சரியாக ஒரு மாதத்திற்கு பிறகு தலமலை வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது நாங்கள் குமாரை வீசிய அந்த பகுதியிலிருந்து கடுமையான துர்நாற்றம் வீசியிருக்கிறது. உடனே அங்கு சென்ற வனத்துறையினர் அங்கு சாக்கு மூட்டை கிடப்பதையும் பார்த்திருக்கிறார்கள். பின்னர் இது குறித்து உடனடியாக ஆசனூர் போலீசாருக்கு வனத்துறையினர் தகவல் கொடுத்திருக்கிறார்கள். அதன் பேரில் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டரான செல்வம் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அந்த சாங்கு சாக்கு மூட்டையை எடுத்து பிரித்து பார்த்துள்ளனர். அதில் எலும்புக்கூடுகள் மட்டுமே இருந்திருக்கிறது. இதனால் அவற்றை கைப்பற்றிய போலீசார் ஆய்வுக்காக சென்னையில் உள்ள பரிசோதனை கூடத்திற்கு அதனை அனுப்பி வைத்தனர்.
தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சாக்கு மூட்டையில் கிடந்த மனித எலும்புக்கூடுகள் யாருடையது, மர்ம நபர்கள் யாராவது கொலை செய்து அந்த சாக்கு மூட்டையில் கட்டி வனப்பகுதியில் வந்து வீசிவிட்டு சென்றனரா போன்ற பல கோணங்களிலும் போலீசார் தங்களுடைய விசாரணையை ஆரம்பித்தனர். மேலும் அந்த பகுதியில் யாராவது காணாமல் போனதாக வழக்கு எதுவும் பதியப்பட்டுள்ளதா எனவும் போலீசார்கள் விசாரித்தனர். அப்போதுதான் தொட்டாபுரம் கிராமத்தை சேர்ந்த தொழிலாளியான குமார் வயது நாற்பத்தொன்று என்பவரை காணவில்லை என காவல் நிலையத்தில் வழக்கும் பதியப்பட்டிருப்பதையும் ஆசனூர் போலீசார் கண்டறிந்தனர். அதன் பிறகு ஒருவேளை இறந்த நபர் குமாராக இருக்கக்கூடுமோ எனவும் டிஎன்ஏ பரிசோதனையும் மேற்கொண்டனர். இந்த பரிசோதனையில் தலைமலை வனப்பகுதியில் சாக்கு மூட்டையில் கிடந்தது குமாருடைய எலும்புக்கூடுதான் என்பதையும் போலீசார் விசா விசாரணையில் உறுதி செய்தனர். இதையடுத்து போலீசார் யாரோதான் குமாரை கொலை செய்து இந்த வனப்பகுதியில் சாக்கு மூட்டையில் கட்டி வீசி சென்றதை உறுதி செய்து அது தொடர்பாக விசாரணையிலும் இறங்கினார்கள். போலீசாரும் எங்களுடைய கிராமத்திற்கு வந்து குமாருக்கும் யாராவதுக்கும் முன்விரோதம் இருக்கிறதா, சொத்து தகராறு இருக்கிறதா என்பன பல கோணங்களிலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போதுதான் குமாருடைய எலும்புக்கூடுகளை போலீசார் கண்டறிந்து விட்டனர். அவர் இறந்ததை உறுதி செய்துதான் தற்போது விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கும் தெரிய வந்தது. இதனால் பயந்து போன என்னுடைய மகனான நாகமல்லு கண்டிப்பாக எப்படியும் போலீசார் தங்களை நெருங்கிவிட்டார்கள், கண்டுபிடித்து விடுவார்கள் என உடனடியாக அருகில் இருந்த தலைமலை கிராம நிர்வாக அலுவலரிடம் சென்று சரணடைந்தார். அதன் பிறகு ஒரு மாதத்திற்கு முன்பு குமாரை தான் தான் கொலை செய்தேன் எனவும் அவர் வாக்குமூலம் அளித்தான். இதையடுத்து போலீசார் குமாரை கொலை செய்த குற்றத்திற்காக என்னுடைய மகனான நாகமல்லுவையும் என்னையும் எங்களுக்கு துணையாக உடலை மறைக்க உடந்தையாக இருந்த என்னுடைய அண்ணன் மகனான மாதவனையும் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். இந்த சம்பவமானது தாளவாடி பகுதியிலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து போலீசார் எங்கள் மூவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துவிட்டனர். இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.